லாங்குவேஜ் எனக்கு தெரியும். தமிழ் கொஞ்சம்
தெரியும். நான் கிளாத்திங் தான் வந்திருக்கோம். ஹோல்சேல் மட்டும் தானா?
ஹோல்சேல் மட்டும்தான்.
ரீட்டைல் கிடையாது. 100% பிசினஸ் பண்ணக்கூடிய பீப்புள் இருக்கு.
இருக்கு. வீடியோ கால்
வீடியோ கால் இருக்கா? சூப்பர். அது யாராவது பிசினஸ் பண்ணக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நான் பொட்டிக்ல ரொம்ப யூனிக் ஸ்டைல எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஷாப்ல தான் நான் 299ல இருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 299 மட்டும் தான் இருக்கு.
299 அக்கா.
சைஸ் வந்து கிடைக்கும். இருக்கிறது நல்லா இருக்கு. இது ரொம்ப கலர்லாம் பாருங்க. கலர் எடுத்து வச்சிருக்கேன். இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்கும்?
இதுல
இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டர்லாக் ஸ்டிச்சோட செம்ம சூப்பரா நீங்க வந்து சாம்பிள் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்க வீடியோ கால்ல வந்தீங்க அப்படின்னா நல்ல கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மிரர் இருக்கும். அப்படியே ஒரு அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்குன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமா பெருசா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. செமையா இருக்குல்ல. இதெல்லாமே umbrella patterns. M, L, XL, XXL 4 size வந்து இதுல வந்து. இது வந்து இங்க வருமோ? இங்க பாருங்க, செம்ம கலர். ஒரு கவுன் போட்டு, கவுன் மாதிரி கவுன் தான் அழகா இருக்கு. போட்டு கூட நீங்க ஆன்லைன் மூலமா கூட வந்து நீங்க இது ரெண்டுமே இருக்குது.
ஸ்லிட்
ஸ்லிட் ஓப்பன்லயே இருக்குது. வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும்.
ஜார்ஜெட்டு தான்.
ஜார்ஜெட் அந்த டை அண்ட் டை நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குதுங்க.
Dye and dye.
இருக்குங்க. லாங்ல தெரியுதாங்க. அது பாருங்க, உங்களுக்கு வந்து நல்லா செம்ம பேட்ச் ஒர்க் மாதிரி ரொம்ப இருக்குங்க. சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காது. கிட்ட இருந்து நீங்க வாங்குற மாதிரி தான் எல்லாமே. உங்களுக்கு கலெக்ஷன் சூப்பரா நல்ல கிராண்டா வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சைஸஸும் வந்து வந்துக்கலாம். இல்ல சில்வர்ல பாக்கணும்னா நல்லா இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செட்டு செமையா இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃபேப்ரிக் செமையான ஒரு எடுத்து பிளஸ் வந்து ஸ்டிச்சிங் டிசைனிங் எல்லாமே இவங்களே பண்றதுனால உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து கொடுத்து மூவிங் வந்ததுன்னா கலெக்ஷன்ஸ் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சுட்டா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
Material fabric.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஹைலைட் வீடியோஸில் பார்த்த மாதிரி அத்தனை கலெக்ஷன்ஸையும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு சாம்பிள் கூட நான் உங்களுக்கு காமிக்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரர் ப்ளஸ் ஹோல்சேலர். இவங்கக்கிட்ட வந்து பெரிய ஷாப் வச்சுருக்கிறவங்க, சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிக்கஸ்ட் ஷோரூமுக்கு எல்லாமே இவங்களோட கலெக்ஷன்ஸ் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கேரளாலேயே பார்த்திங்கன்னா ஒரு பிக் ஹோல்சேலர் தான். நிறைய கோயம்புத்தூர்லேருந்து சரி, பெங்களூர், நிறைய ஊர்கள்லேருந்து இவங்கக்கிட்ட வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இல்லை ஆன்லைன் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். செம செமையான கலெக்ஷன்ஸை, யூனிக்கான கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வெளியில் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. உங்களுக்கு ஹைஃபையான கலெக்ஷன்ஸ். ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அஃபோர்டபுளாக அதெல்லாம் நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷாப்போட நேமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மாறிடும். ஓ, நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாம் கிடைக்கும், அங்கே மட்டும்தான் கிடைக்கும்னு அளவுக்கு சொல்கிற அளவுக்கு உங்களோட ஷாப்போட நேமே வந்து மாறும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ப்ரீமியமாக இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸுங்க. அதாவது 1000 கிடையாதுங்க, ஒரு 5000 டிசைன்ஸ் வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஜஸ்ட்டு 1000 கூட பார்க்கல, ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. எல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்று பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. உள்ள ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சோட வித் லைனிங்கோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸாக தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே லைனிங் இல்லாமல் நீங்கள் ஒரு கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் பார்க்க முடியாது. உண்மையாகவேங்க இந்த வீடியோ மாதிரி நான் எந்த வீடியோவுமே இது வரைக்கும் நான் பண்ணது கிடையாது. ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் நான் வந்து தேடி தேடி நான் பார்த்துட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸோட இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் கிட்ட வந்து நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுட்டு இந்த வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்துட்டாங்க. எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய டாப்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன்ல நீங்க நார்மல் டாப், இதெல்லாமே கம்மி பிரைஸ்ல நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கக்கூடிய ஒரு பெஸ்டான இடம் கேரளால மோஃபா கிளாத்திங் தான் வந்திருக்கோம். ஹோல்சேல் மட்டும்தானா?
ஹோல்சேல் மட்டும்தான்.
ரீட்டைல் கிடையாது. இப்ப நம்ம ஷாப் வந்து எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு?
MG road, Shenoys opposite, convent road.
அதாவது எர்ணாகுளம் ஜங்ஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா சர்ச் ரோடுன்னு சொல்லுவாங்க.
ஆ, கான்வென்ட் ரோடு.
சர்ச் ரோட்லயே ஓகே, அங்கதான் வந்து மெயின்லயே வந்து லொகேட் ஆயிருக்காங்க. அதாவது எர்ணாகுளத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்குது. இவங்க முழுக்க முழுக்க வந்து ஹோல்சேல் மட்டும் தாங்க பண்றாங்க, ரீட்டைல் நோ. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்க் பர்ச்சேஸ் மட்டும்தான். மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா ஒரு 5000 பண்ற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ் ஆன ஒரு வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 100% பிசினஸ் பண்ணக்கூடிய பீப்புளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ். நம்ம சேனல்ல வந்து மோஸ்டா வந்து பிசினஸ் பண்ணக்கூடிய பீப்புள் நிறைய பேர் பாக்குறீங்க, அவங்களுக்கான ஒரு டெடிகேட் வீடியோ தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலா தான் வாங்குற மாதிரி இருக்கும். மினிமம் பர்ச்சேஸ் 5000 சொன்ன இல்லையா, அதுல வந்து நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து சைஸ் வரைய பிரிச்சு கொடுத்துருவீங்க. ஒன்லி டாப் மட்டும் தானா?
டோப்பு 2 பீஸ் இருக்கு.
அதான் 2 பீஸ் இருக்கு. அதான் 2 பீஸ் செட் இருக்குது, 3 பீஸ் செட் இருக்குது.
இருக்குது.
வித் ஷாலோட நீங்க வந்து அந்த மாதிரி கூட பார்க்கலாம். இல்ல மெயினா வந்து குர்த்திஸ் மட்டும் தான்.
குர்த்தீஸ் மட்டும்தான்.
ஓகே, என்னென்ன ஃபேப்ரிக் வச்சிருக்கீங்க?
ஜோர்ஜெட்டு, പിന്നെ കോട്ടൺ, மொடால்,
காட்டனு, மொடால், இந்த 3 ஃபேப்ரிக் இருக்குது.
இல்ல வேற நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
அக்கோபா,
அக்கோபா. உங்களுக்கு ஃபேப்ரிக்லாம் பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோல காமிக்க போறோம். உங்களுக்கு வந்து எல்லாமே பண்டல் ஒரு ஒவ்வொரு கட்டா தான் வாங்குற மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த இதுனா இதுல உங்களுக்கு 4 பீஸ் வந்துரும். இதை வந்து நீங்க இப்படிதான் எடுக்க முடியும், 4 பீஸா தான். இது M, ஆமா, M, L, XL, double XL 4 size வந்து அவைலபிளா இருக்கும்.
M2 XXL
பர்ஃபெக்டான சைஸ் ஃபிட்டிங் எல்லாமே வந்து இருக்கும். நீங்க ஆன்லைன்ல, யூடியூப்ல இதெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க இங்க பார்க்க முடியுங்க. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பீப்புளுக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கும். இவங்க கிட்ட வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா?
ஆ இருக்கு.
இருக்கு.
வீடியோ காலு.
வீடியோ கால் இருக்கா? சூப்பர்.
லாங்குவேஜ்
வீடியோ கால்ல இந்த ஐட்டம் எல்லாம் பார்ക്കാം. லாங்குவேஜ் ഞങ്ങൾക്ക്
வந்து தமிழ் பேசி நம்ம பேசுறத அவங்க புரிஞ்சுக்க முடியுது, அவங்க பேசுறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. லாங்குவேஜ் ப்ராப்ளமே கிடையாது இவங்க கிட்ட. கலெக்ஷன் சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ்ங்க. கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா இது யாராவது பிசினஸ் பண்ணக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலம்கரி பேட்டர்ன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 1000 வச்சிருக்காங்க சரிங்களா. இதுலயே வந்து ஜுவல் நெக் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு 1000 பேட்டர்ன் வச்சிருக்காங்க. 2 piece set, 3 piece set அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பல்க் பல்காங்க. நான் இவ்வளவு கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே பார்த்தது இல்ல. இதெல்லாமே பாத்தீங்கன்னா நான் பொட்டிக்ல ரொம்ப யூனிக் ஸ்டைல் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஷாப்ல தான் நான் பாத்திருக்கேன். நான் இப்ப கேரளால மோஃபா கிளாத்திங்ல தான் இருக்கும். நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா பாத்தலாமா? ஸ்டார்ட் அப் பிரைஸ் என்னடா?
299 அக்கா.
299ல இருந்து இருக்கு. ஹையஸ்ட் பிரைஸ்னா என்ன?
ஹையஸ்ட் price top and bottom தான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் ஹையஸ்டேங்க.
899.
அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பாதிக்கு பாதி மேல வந்து நல்லா வந்து வச்சு ப்ராஃபிட் வந்து வச்சு நீங்க சேல் பண்ண முடியும். செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம ஸ்டார்ட் அப் பிரைஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். ஓவரால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். நீங்க எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குனாலும் இவங்களோட வாட்ஸ்அப்ல நீங்க வந்து கலெக்ஷன்ஸ் கேட்டுக்கலாம். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 299 மட்டும் தாங்க. பியூர் காட்டனா இது ரயானா பாத்தீங்கன்னா வித் உங்களுக்கு வந்து லைனிங்கோட வந்துருங்க.
കോട്ടൺ കോട്ടൺ ഇന്റർലോക്ക് அக்கா.
ஆமா, உள்ள ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சு சரிங்களா. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த வீடியோ அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா. இது வந்து ஸ்லிட் ஓப்பன்ல வரக்கூடிய collections just 250, sorry 299 மட்டும்தான். இதெல்லாம் ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் சரிங்களா. இதுல கலர்ஸ் கிடைக்கும், கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், சைசஸும் கிடைக்கும். 299 தான். இதெல்லாம் பாருங்க, ஸ்லீவ் பாருங்க, செம்ம அட்டகாசமா இருக்குது. இதெல்லாமே பியூர் காட்டனுங்க, சாஃப்டான ஒரு காட்டன் சொல்லுவாங்க. எல்லாத்துலயுமே வித் லைனிங்கோட வந்துரும், இன்டர்லாக் ஸ்டிச்சோட வந்துரும். இது சேம் பிரைஸ் ஆடா?
299 தான் அக்கா.
பாருங்க, வா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இது 299. வாவ், காட்டனு இந்த மாதிரி வி நெக்ல கொடுத்துருக்காங்க.
அப்புறம் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் ஜஸ்ட் சாம்பிள் தாங்க காமிச்சிருக்கேன், நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு ஜுவல் நெக்குதுங்க. இதுல வந்து நீங்க ஜார்ஜெட்ல நம்ம பார்த்திருப்போம் சரிங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப காட்டன் பிரியர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் அம்பர்லா பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் ரேட் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சீப் ரேட்டுங்க. 299, 399, 499 இந்த மாதிரி ரேட்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 3 பீஸ் செட்டே உங்களுக்கு சொல்லிட்டாங்க பாத்தீங்கன்னா. ஹையஸ்டே வந்து பாத்தீங்கன்னா 899 மட்டும் தாங்க. சூப்பரா இருக்குது. உங்களுக்கு அப்படியே ஹேண்டுக்கும் ஃபாலோ ஆயிடுது. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோட உள்ள இன்டர்லாக் ஸ்டிச்சோட செம்ம சூப்பரா நீங்க ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸாவே நீங்க அதை வந்து சேல் பண்ணலாம். செமையா இருக்கும். இதுல பாருங்க கலர்ஸ். நான் இப்ப காமிக்கிறதுல ஜஸ்ட் வந்து ஷாப்ல இருந்து 1% மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன் சரிங்களா. எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்களேன்.
இதெல்லாமே உங்களுக்கு ஒன்னொன்னு சாம்பிள் கொடுத்துருக்கேன் சரிங்களா? நீங்க வீடியோ கால்ல வந்தீங்க அப்படின்னா நல்ல கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். இதெல்லாம் பாருங்க, ஜுவல் நெக்ல கலக்கு கலக்குன்னு கோயம்புத்தூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்குது. இதெல்லாம் ட்ரெண்ட்ல இருக்குங்க. இது வந்து அக்கோபா ஃபேப்ரிக் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துரும். செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து குவாலிட்டியை குறைய சொல்ல முடியாது. இது வந்து வி நெக்ல மிரருங்க, செமையா இருக்கும். இதுவுமே ஹேண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஹேண்டு. அக்கோபாலே பாத்தீங்கன்னா நிறைய டைப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு we type சரிங்களா? இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் எம்ப்ராய்டிங்கோட வந்துரும். ஹேண்டும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. அக்கோபா வந்து நிறைய பேர் இதுக்குன்னு தனி ஃபேன்ஸே இருக்காங்க. இதுப்பா
ഇത് കോട്ടൺ ടോപ്പ്.
காட்டன் தான்.
നെക്കില് വർക്ക്.
நெக்கு செம்ம ஒர்க்குங்க, செம செம்மையா ஒர்க் பண்ணிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிரர் வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா மிரர் இருக்கும். அப்படியே ஒரிஜினல் மிரரை வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சர்தோசி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஒர்க் பண்ணிருக்காங்க. அருமையா இருக்குது.
Slub cotton.
என்ன cotton?
Slub cotton.
Silk cotton.
Slub cotton.
ஸ்லப்பா. ஓ சூப்பர். இந்த காட்டனே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைஃபையா இருக்குங்க. இது வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கூட போட்டு போய்க்கலாம். இது வந்து நல்லா ஒரு என்ன சொல்றது, ஜுவல் நெக் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க.
നെക്കല്ലാത്ത
ஜுவல் நெக்ல இந்த மாதிரி தான் டிசைன் வரும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. 3/4 ஹேண்டுங்க, செமையா இருக்குது.
അക്കോബ.
அக்கோபா ஃபேப்ரிக்லாம் தெரியாதெல்லாம் சொல்லியிருப்பா சரியா? செம்மையா இருக்குது பாருங்க. அக்கோபால வீனக்கு. இதுல கலர்ஸ் கிடைக்கும், சைஸ் கிடைக்கும், எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தாங்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன் சரிங்களா? காட்டனா? சூப்பர். இது வந்து காட்டனுங்க. நல்லா ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக் டிசைன் எல்லாமே பாத்தீங்கன்னா செலக்டிவா வந்து பண்றாங்க. செமையா இருக்கு. Boat neck, V neck, star neck, உங்களுக்கு ஜுவல் நெக் அப்படி சொல்லிட்டு ரொம்ப நல்லா கொடுக்குறாங்க. இதெல்லாமே பாருங்க, கலர் பாருங்க, அருமையான ஒரு கலர்ப்பா, செமையா இருக்குது. இதுடா இது காட்டன்.
അതും കോട്ടൺ தான்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லிட் ஓப்பன்ல வருது.
സ്ലിറ്റ്.
இதுலயே நீங்க அம்பர்லால பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே உங்களுக்கு ஸ்டார்ட் அப்லயே காமிச்சிருக்கேன் பாருங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர்ல மிரரோட கொடுத்துருக்காங்க.
ഇത് കോട്ടൺ தான்.
காட்டனா?
ஸ்லிட்டட் தான்.
ஓகே. எல்லாத்துலயுமே வித் லைனிங்கோட வந்துரும். ஸ்லிட் ஓப்பன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன். செம்ம கலருங்க, மஸ்டர்ட் செமையா இருக்குது. எனக்கு வந்த உடனே பிடிச்சதே இந்த கலர் தாங்க, சூப்பரா இருக்குது. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ், மிரரு, ஜர்தோசி எல்லாமே கலந்து அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸ்லிட் ஓப்பன்ல இதெல்லாம் போட்டா அவ்வளவு லீனா தான் தெரியும். ஃபேட்டா இருக்கிறவங்க கூட ரொம்ப அருமையா இருக்குது. டிஃப்ரெண்டான ஸ்லீவு, நெக் பேட்டர்ன்லாம் பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. அவ்வளவு சூப்பரான நெக் பேட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. We neck நல்லா இருக்குது. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சில்வர் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுப்பா
இதுவும் காட்டன் தாக்கா.
இது காட்டன் தான். இது பாருங்க, இது உங்களுக்கு ஸ்லிட் ஓப்பன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஐட்டம் அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஓவரால் பாருங்க. இதுலயே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 299 மட்டும்தான். பேட்ச் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. அதே தானடா.
ம்.
இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு, சைஸ் வந்து கிடைக்கும், வித் லைனிங்கோட வந்துரும்.
இது பிளெயின்.
பியூர் காட்டனு. இல்ல நீங்க எனக்கு வந்து சிம்பிளா நீட்டா போடணும், எனக்கு என்னோட ஏரியால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்க வந்து பிளைன் டாப் பியூர் காட்டன்ல உங்களுக்கு சூப்பரா வந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாந்தினி பேட்டர்ன் சொல்லுவாங்க சரிங்களா. பாந்தினி, பத்திக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கூட இருக்குது. மோஸ்டா வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து இருக்குங்க. சிலனா ஆர்கன்ஸாலேயே வந்து பாத்தீங்கன்னா செம்ம கலர் எடுத்து வச்சிருக்கேன். இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்கும்?
இதுல நிறைய கலர் இருக்கு. ஒரு 5 கலர், 5.
நிறைய கலர் இருக்கு, 5 கலர்ஸ். ஆமா, சைஸும் வந்து கிடைக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா வித் லைனிங்கோட வந்துரும். பாருங்க, இதெல்லாம் நான் உங்களுக்கு ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். இன்னும் மேல போய் 2 பீஸ் செட்டு, 3 பீஸ் செட்டு அதெல்லாமே பார்த்தலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. வாங்க மேல போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா அங்க கிடையாது. மோஃபா கிளாத்திங்ல உங்களுக்கு வந்து குடோன்குள்ள வந்திருக்கும். குடோன் பாத்தீங்கன்னா பயங்கரமா பெருசா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் குர்த்திஸ்க்காகவே வந்து ஸ்பெசிபிக்கா தனியா இருக்குது சரிங்களா.
ம்.
செமையா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் உள்ளேயும் இருக்குது. இது பாருங்க, செம்ம கிராண்டா இருக்கும். உண்மையாவே அஃபோர்டபுளான பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதே கலர்ல 100 பீசஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஒவ்வொன்றுமே உங்களுக்கு காமிக்கிறேன் ஜார்ஜெட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே நீங்க வாங்கி உங்க கடைக்கு சேல் பண்ணும்போது உண்மையாவே உங்க கடை ஸ்டைலே மாறிடுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேரளா பேட்டர்ன் தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்க கிடைக்கும்னு நிறைய பேருக்கு தெரியாம வந்து இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையாவே இது சூப்பர் தான். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க்கு, கலர்லாம் பாருங்க, எல்லா கலர்ஸும் அவைலபிளா இருக்குது. சான்ஸ்லெஸ் கலர்ஸ்ங்க. பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 299ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 899 வரைக்கும் மட்டும்தான் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. டாப், அதாவது 3 பீஸ் செட் நான் சொன்னது சரிங்களா. டாப் எல்லாமே இனிமே கம்மி தான். ஹோல்சேலா வாங்கும்போது நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. ஃபேப்ரிக் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்குது. கலர் பாருங்க, அட்டகாசமா இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தாங்க நான் காமிக்கிறது. நெக் பேட்டர்ன் பாருங்க, ஸ்டார் நெக் செமையா இருக்குல்ல. இதெல்லாமே அம்பர்லா பேட்டர்னுங்க. சூப்பர். நான் காமிச்சிட்டேன்டா.
காமிச்சா இல்லக்கா, வேற டிசைன் தான்.
இது வேற டிசைனா? ஓகே, சேம் காமிச்சாச்சு.
ஆ, காமிச்சு. ம்.
அடுத்ததுடா இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்துல வாங்க. இது ஆர்கன்ஸாவாடா?
எந்தக்கா?
இது
ஓ, ஆர்கன்ஸே இல்ல.
ஆர்கன்ஸா இல்ல, கிரஷ் மாதிரி இருக்கு.
ஆ, இத work machine embroidery.
Okay, machine embroidery சூப்பரா இருக்குது.
Machine embroidery.
இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஜுவல் நெக் வருது. நல்லா இருக்கே, இது ரொம்ப நல்லா இருக்கே, டிஃப்ரெண்டா வந்திருக்குல்ல. இங்க வந்து இங்க இந்த மாதிரி வரும். நல்லா இருக்குங்க, உண்மையாவே சூப்பரா இருக்குங்க. இதுல நீங்க கலர்ஸ் சைஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்க வாங்கும் போது பாத்தீங்கன்னா எப்படி வாங்குவீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 4 piece M L XL XXL 4 size வந்து இதுல வந்துருங்க.
அங்க பாட்டுட்டுமா?
பாத்துடலாமா?
ம்
இங்க பாருங்க, எடுத்து குடுறா, காமிச்சிடலாம். ஏய், இது நல்லா இருக்கு, செம்ம கலரு. இது வந்து இங்க வருமோ மாடல் நல்லா இருக்குங்க.
ம்
இதெல்லாமே ஒரு பொட்டிக் ஸ்டைல்.
എല്ലാരും വൈഡ് നെക്കല്ലേ ഇപ്പൊ ചോദിക്കുന്നത്.
இங்க பாருங்க, இந்த ஸ்லீவ் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பஃப் ஸ்லீவ் இது நல்லா இருக்குங்க.
ഇത് വിചിത്ര
விசித்ரா, விசித்ரா சில்க்குங்க, நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பரா இருக்குங்க. குடோனுக்குள்ள வந்தாச்சுன்னா அவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, செம்ம கலரு, நல்லா இருக்கு. இது என்ன சில்கடா?
ம்
சில்க் ஸ்டார் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த மாதிரி காலர் வெஸ்டர்ன்,
ഇത് வெஸ்டர்ன் மாடல். ம்
இதுல சைஸ் கிடைக்கும், கலர் கிடைக்கும்.
ആ சைஸ் கிடக்கும், கலர் கிடக்கும்,
இதெல்லாம் காலர் நெக்கு.
ആ
வாவ், செம்ம கலரு, வாவ் கலருங்க, அருமையா இருக்குது. ஏ, இது நல்லா இருக்கு.
ஃப்ராக் மாடல்.
இதுல கலர் கிடைக்குமா?
ആ കളർ കിടക്കും.
நல்லா இருக்குல்ல? ஒரு கவுன் போட்டு, கவுன் மாதிரி, கவுன் தான் அழகா இருக்குதுங்க. இங்க உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எலாஸ்டிக் எக்ஸ்பேண்ட் ஆகுது, சூப்பரா இருக்குது. சைஸும் கிடைக்கும். இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் செமையா இருக்குதுங்க.
ഞാൻ അപ്പുറത്ത് കാണിച്ചാ പോരെ?
இதுடா, இது
அந்த சைடு അത് കോട്ടൺ தாக்கா.
காட்டன் தான். இந்த காட்டன் எம்ப்ராய்டரிங்க நல்லா இருக்கு. இது பாருங்க, ஜுவல் நெக்லயே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே எதுக்காக இவ்வளவு காமிக்கிறோம் அப்படின்னா, நீங்க பர்ச்சேஸ் வரும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸ்கிரீன்ஷாட் போட்டு கூட நீங்க ஆன்லைன் மூலமா கூட வந்து நீங்க பை பண்ணிக்கலாம். பேமெண்ட் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் வரவே வராது. உங்களுக்கு ப்ராப்பரான ஆன்சர் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா உடனுக்குடனே ரெஸ்பான்ஸும் வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இது வந்து இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய சிமிச்சோ ஃபேப்ரிக் நல்லா இருக்கு பாருங்க. இதுல கலர்ஸ் கிடைக்கும், சைசஸும் கிடைக்கும்.
ടിഷ്യൂ ടിഷ്യൂ
டிஷ்யூவா பார்த்தலாம். இதுதாங்க, இந்த கலர் எல்லாருக்குமே பிடிக்கும். நல்ல ஒரு ஆனியன் பிங்க்.
ടിഷ്യൂ മോഡൽ.
டிஷ்யூலயும் வச்சிருக்கீங்களா? அம்பர்லாவா ஸ்லிட் ஓப்பன்?
അംബ്രല്ലോ ഉണ്ട്, സ്ലിറ്റും ഉണ്ട്.
இது ரெண்டுமே இருக்குது. ஸ்லிட் ஓப்பன்லயும் இருக்குது. நல்லா இருக்குது. இது வந்து மிரருங்க, ஒரிஜினல் மிரர் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. செம்ம கலர், நல்ல ஒரு ரெட்டு, அருமையா இருக்கு பாருங்க. இதெல்லாமே 299ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். இதெல்லாமே பிரிண்டட்
பிரிண்டட் ஜோல்ன.
ஜுவல் நெக் தானா?
பிரிண்டட் ஜோல்னக்கா.
ஓகே,
பிளெயினும் இருக்கு, பிரிண்டடும் இருக்கு.
ஆமா, நீங்க எந்த மாதிரி டைப்ல பாக்குறீங்கனாலும் பாத்துக்கலாம். நல்லா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அந்த சிம்மர் லைன்ஸோட வருங்க, சூப்பரா இருக்கும்.
ஜார்ஜெட்டு தான்.
ஜார்ஜெட் அந்த Tie and டைல கொடுத்துருக்காங்க.
Dye and dye. Dye and dye.
இதுல கலர்ஸ் கிடைக்கும், சைஸ் கிடைக்கும்.
நாங்க அக்கா இந்த சைடு போதும்.
இது போதுமா?
ஆ.
அங்க போய் பார்க்கலாம், இன்னும் நிறைய இருக்குது போல இருக்குது. இது கோட் பேட்டர்னுங்க.
ஆ, கோட் பேட்டர்ன் இதா அட்டாச்சுடா.
அட்டாச்சு கோட் பேட்டர்ன். இதுல கலர்ஸ் கிடைக்கும், நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குதுங்க. அங்க போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஜார்ஜெட்டுக்குனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு குடோன் இருக்குங்க. லாங்ல தெரியுதாங்க? அது பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாங்கா வந்துரும். நல்ல ஒரு ஃப்ராக் மாடல், செம்ம ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 399ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே உங்களுக்கு ஜார்ஜெட்ல வந்துரும். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஜார்ஜெட், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனுக்குன்னு தனித்தனி குடோன் வந்து வச்சிருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்குது பாருங்க. இதெல்லாம் செம்ம பேட்ச் ஒர்க் மாதிரி ரொம்ப அருமையா கொடுத்துருக்காங்க. இது வந்து அம்பர்லா பேட்டர்ன்ல இருக்குது.
சிக்கன் காரி.
ஆமா, இது வந்து சிக்கன் காரி. அம்பர்லாவும் இருக்கு, ஸ்லிட் ஓப்பன்ல இருக்கா?
ம்.
இல்ல ஃபுல்லாவே அம்பர்லா தான்?
இதோ அம்பர்ல தான்.
அம்பர்லா தான், ஸ்லிட்டு இருக்குது.
ஸ்லிட்டும் இருக்கு. ம்.
ஓகே. ஏய், இது கலர் நல்லா இருக்கு, செம்ம கலருங்க, சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காது, ரேர் கலர்ஸ். அது கூட பாத்தீங்கன்னா நம்ம மோஃபா கிளாத்திங்ல வந்து கிடைக்குது. நெக் பேட்டர்ன் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வி நெக்ல நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி உங்களால கொடுக்க முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் சூஸ் பண்றது, ஸ்டிச்சிங் எல்லாமே இங்க நீங்களே பண்றீங்க.
ம்.
மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து நீங்க வாங்குற மாதிரி தான் எல்லாமே. உங்களுக்கு கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். கலர் பாருங்க, அடிப்பொலியான கலர், செமையா இருக்குது.
ஃபுல் தான்.
எவ்வளோடா?
ஃபுல்லு.
ஃபுல்லா செம.
ம்.
நல்லா ஹைட்டா நல்லா கிராண்டா வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். செம. இது பாருங்க, நல்லா ஒயின் கலர். ஷாப்போட ஃபுல் வியூ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நீங்க உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பரா இருக்குங்க. சான்ஸ்லெஸ்ங்க. எல்லாமே கலர்ஸ் உங்களுக்கு 25 கலருக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டு டார்க் மிக்சிங் அப்படின்னு சொல்லிட்டு கலர் வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சைஸஸும் வந்து வந்து கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஒரு கட்டுக்கு நாலு நாலு பீசஸ் வந்துடும். அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது பாருங்க, ஜுவல் நெக்கு. இதுலயே வந்து கோல்டன் கலர்ல வேணும் அப்படின்னாலும் நீங்க பார்க்கலாம், இல்ல சில்வர்ல பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். இல்ல இந்த மாதிரி சூப்பரா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜர்தோசி, ஆமா ஹைநெக் நல்லா இருக்கும்.
ஹை நெக்கு.
ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா க்ளோஸா வேணும் அப்படின்னாங்கன்னா நீங்க இந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குது. உங்களுக்கு டிசைன்ஸ் வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1000க்கும் மேற்கொண்ட டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல இதுல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரிண்டட் கூட நீங்க பார்க்கலாம். நல்லா இருக்கும், செமையா இருக்குது. இது கலர்டா நல்லா இருக்கே.
ம்.
நல்லா இருக்கு பாருங்க. ஸ்லீவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் மாதிரி வந்துடும். 3/4 ஸ்லீவ் மாதிரி வந்துடும்.
3/4.
நல்லா இருக்குது, அருமையா இருக்குதுங்க. இந்த ஃபுல்லாவே இந்த கலெக்ஷன்ஸ் தான். மோஃபோ ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. ஏன்னா விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். செம செமையா இருக்குதுங்க. இதுல நீங்க என்ன கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். பாருங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சிம்சோ ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கும். சாரி, சிம்சோ இல்ல, இது சிம்மர் லைனோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோஃபா கிளாத்திங்ல தான் கிடைச்சிட்டு இருக்குது. கண்டிப்பா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? மோஃபா கிளாத்திங்ல மேல் ஃப்ளோர் வந்துட்டோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பீஸ் செட்டு செமையா இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃபேப்ரிக் செமையான ஒரு ஃபேப்ரிக்குங்க, சூப்பரா இருக்கும். எல்லாமே 2 பீஸ் செட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதான் சொன்னேன் இல்லையா உங்ககிட்ட, உங்களுக்கு 299ல இருந்து இங்க கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டி பிராண்டடு. இதெல்லாமே எதனால அவங்களால கொடுக்க முடியுதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களே வந்து ஓனா வந்து எல்லாமே பண்றாங்க. மெட்டீரியல் எடுத்து ப்ளஸ் வந்து ஸ்டிச்சிங், டிசைனிங் எல்லாமே இவங்களே பண்றதுனால உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்க முடியுது. நிறைய வந்து ஹோல்சேல் கஸ்டமர் தான் இவங்க கிட்ட வந்து ஜாஸ்தி. இந்த மாதிரி நீங்க வந்து பல்க் பல்காக தான் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதை நீங்க வாங்கி சேல் பண்ணும்போது கண்டிப்பா உங்க கடையோட தரமும் வந்து உயருங்க. இதெல்லாமே காட்டன்ல வந்து கொடுத்துருக்காங்க, ரயான்ல கொடுத்துருக்காங்க. இல்ல பியூர் ஜார்ஜெட்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. உங்களுக்கு 2 பீஸ் 3 பீஸ் செட் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து இருக்குது. மோஃபா கிளாத்திங் வந்துட்டீங்க அப்படின்னா உண்மையாவே நீங்க வேற எங்கேயுமே போக மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் வந்ததுன்னா கலெக்ஷன்ஸ் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. உண்மையாவே அந்த அளவுக்கு தாங்க கலெக்ஷன்ஸும் இருக்குது. சூப்பரா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் வரும். இதுக்கும் உங்களுக்கு செட்டு தான். சரிங்களா? செட் செட்டா கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு வித் ஷாலோட வந்துடும். சரிங்களா? இதெல்லாம் இன்ஸ்டால பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். உள்ள வந்தீங்க அப்படின்னா வெளியில போகவே மனசு வராது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ரேயான்ல 2 பீஸ் செட்டு. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ராக் மாடல்ல M, L, XL, XXL இந்த மாதிரி உங்களுக்கு நாலு சைஸ் வந்துடும். ஒரு கட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 கலர்ஸ் வந்துடும். சரிங்களா? ரொம்ப அருமையா இருக்குது. இந்த வீடியோ ஒரு லென்த்தியான ஒரு வீடியோவா இருந்தாலுமே உங்களுக்கான ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தான். செமையா இருக்குது பாருங்க. எல்லாமே ரேட் எல்லாமே நீங்க வந்து அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. செமையா இருக்குது. இது எல்லாமே 4 4 பீஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி தான் வந்து கட்டுக்கட்டாக தான் நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். நீங்க வந்து லைட் கலர்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் நிறைய இருக்குது. உங்களுக்கு கலர் சாய்ஸ் நிறைய இருக்குதுங்க. இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வேற எங்கேயுமே பார்க்கவே முடியாதுங்க. நானே ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணியே ரொம்ப ஆச்சரியமா இருந்தேன். அவ்வளோ நல்லா இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய பேட்டர்ன் நல்லா இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு செட்டாவே வந்துரும்.
எல்லாமே சூப்பரா இருக்குதுங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. நீங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மோஃபா கிளாத்திங்ல செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பா வந்து மோஃபாவை விசிட் பண்ணுங்க. ஏன்னா வந்து உங்க கடையோட டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம மோஃபா கண்டிப்பா வந்து ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா வந்து இவ்வளவு நாள் நம்ம இந்த கடை வந்து தெரியவே இல்லை. நம்ம விசிட் பண்ணி பார்த்ததுனாலதான் அதோட கலரு, அதோட தரம், குவாலிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா சான்ஸ்லெஸ்ங்க. இது வந்து 2 பீஸ் தான், சரிங்களா? நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஹைஃபையான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்க வச்சீங்க அப்படின்னா உடனுக்குடனே சேல் ஆயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. கலர்ஸும் இருக்குது. நான் காமிக்கிறத விட நீங்க டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஒன்னு எடுத்தனா எல்லாமே உழுகுது. இது வந்து 3 பீஸ் செட்டுங்க. ஒன்னு ஒண்ணுல 2 பீஸ் இருக்குது, ஒன்னு ஒண்ணுல 3 பீஸ் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி சௌகரியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா நம்ம மோஃபா கிளாத்திங்கை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இதோட ஃபீட்பேக் கமெண்ட்ல வந்து கொடுங்க, சரிங்களா? கண்டிப்பா இந்த வீடியோவை சூப்பரா வந்து ஒரு லென்த்தியான வீடியோவா வந்து முடிச்சிட்டோம், சரிங்களா? பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.